நம்ம சூரிய குடும்பத்துக்கு வெளியே நம்ம பூமியுடைய சர்ஃபேஸ் டெம்பரேச்சருக்கு ஈக்குவலாக ஒரு எக்ஸோ பிளானட் இருந்து அந்த எக்ஸோ பிளானட் அப்படிங்கிறது நம்ம சூரியனை எப்படி நம்ம பூமி ஹேபிடபிள் ஜோனில் இருந்து சுற்றி வந்துட்டு இருக்கோ அதே மாதிரி அந்த பிளானட்டும் அதோடைய நட்சத்திரத்தை ஹேபிடபிள் ஜோனில் சுற்றி வந்துக்கிட்டு அந்த நட்சத்திரமும் நம்ம சூரியன் மாதிரியான ஒரு வகையை சேர்ந்த நட்சத்திரமாக இருந்துச்சுன்னா அந்த கிரகத்தில் உயிர்கள் இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கும் அப்படின்னு தானே சயின்டிஸ்ட்டுங்க நம்புவாங்க. அப்படிப்பட்ட கிரகங்களில் ஒன்று தான் Kepler சிக்ஸ்டி நைன் சி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சூப்பர் எர்த் கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு பிளானட். அந்த பிளானட்டை பற்றி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தாண்டி அந்த ஸ்டார் சிஸ்டத்தை பற்றியும் ஷார்ட்டான சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இதான் முதல்ல வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பார்த்து முடிச்ச அப்புறம் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back ஆனது நியூ வீடியோ. நான் உங்கள் சேகர். சுமார் நம்ம பூமியிலிருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி மூணு லைட் இயர்ஸ் தொலைவில் இருக்கிற சிக்னஸ் விண்மீன் தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்தோடைய பேர் தான் Kepler சிக்ஸ்டி நைன் அப்படின்னு பேர் வைக்கப்பட்டிருக்க ஒரு நட்சத்திரம். இது கெப்லர் டெலஸ்கோப்பால் கண்டுபிடிக்கப்பட்ட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால தான் இதுக்கு Kepler சிக்ஸ்டி நைன் அப்படிங்கிற பேரும் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த நட்சத்திரத்தை கெப்லர் டெலஸ்கோப்பை பயன்படுத்தி ஆய்வு செஞ்சது மூலமாக இது வந்து நம்ம பூமி சுற்றி வரக்கூடிய நம்ம சூரியன் மாதிரியான ஒரு ஜி டைப் நட்சத்திரம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினாங்க. அண்ட் அதோடைய வெப்பம் அப்படிங்கிறதும் நம்ம சூரியனுடைய மேல்பரப்பு டெம்பரேச்சர் எந்த அளவுக்கு இருக்குதோ அதுக்கு ஈக்குவலாக ஆல்மோஸ்ட் இருக்குது அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்தினாங்க. உங்களுக்கு நம்பர்ஸில் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா இப்போ நம்ம சூரியனுடைய அந்த சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் அப்படிங்கிறது ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தெட்டு கெல்வின் அளவு வெப்பம் கொண்டது. ஆனால் அதுவே இந்த சூரியனுடைய அந்த மேல்பரப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறது ஐயாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தெட்டு கெல்வின் அளவு வெப்பம் கொண்டது. நம்ம சூரியனை விட வெறும் நூறு கெல்வின் அளவு மட்டும்தான் இதோடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது கம்மியாக இருக்குது. இதுக்கு அடுத்தபடியாக அதோடைய சைஸ் மற்றும் அதோடைய மாஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த எடை அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டா நம்ம சூரியனை விட zero point ninety three percentage இதோடைய சைஸ் அப்படிங்கிறது சூரியனோட சைஸோட ஒத்து போகும். ஸோ ஒரு சோலார் மாஸில் வெறும் ஏழு சதவீதம் மட்டும்தான் இது கொஞ்சம் கம்மியாக சின்னதாக இருக்குது. அண்ட் எடையில zero point eighty one percentage நம்ம சூரியனுடைய மாசுக்கு ஈக்குவலாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம சூரியன் மாதிரியே ஒரு நட்சத்திரம், அதே மாதிரியான எடை பெருசாக டிஃப்ரெண்ட் இல்லை, கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதோடைய சைஸ் அப்படிங்கிறதும் பெருசாக டிஃப்ரெண்ட் இல்லை. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நட்சத்திரத்தை கிரகங்கள் சுற்றி வந்துச்சுன்னா கண்டிப்பாக அங்கே ஹேபிடபிள் சோனில் அந்த கிரகம் இருக்கும்போது உயிர்கள் இருக்கிறதுக்கோ அல்லது உயிர் வாழ்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கலாம் அப்படின்னு நம்பிக்கையோட கெப்லர் தொலைநோக்கியை பயன்படுத்தி தீவிரமான ஆராய்ச்சியில் ஈடுபட்டாங்க NASA வுடைய விஞ்ஞானிகள். அவங்களுடைய ஆய்வுக்கு பலன் கொடுக்கும் விதமாக இந்த நட்சத்திரத்தை இரண்டு கிரகங்கள் சுற்றி வலம் வருது அப்படிங்கிற விஷயத்த டிரான்சிட்டிங் மெத்தட் மூலமாக ரெண்டாயிரத்தி பதிமூணுல கண்டுபிடிச்சு உறுதிப்படுத்தினாங்க.
அந்த ரெண்டு கிரகங்களில் ஒரு கிரகம் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெப்டியூன் மாதிரியான ஒரு கிரகம் அப்படின்னு வகைப்படுத்தி, இன்னொரு கிரகம் அதோடைய ஹேபிடபிள் சோனில் இருக்குது அப்படிங்கிறதையும் தாண்டி நம்ம பூமி மாதிரி டெரஸ்ட்ரியல் பிளானட்டாக இருக்கக்கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கருதுறாங்க. கண்டுபிடிச்சு உறுதி செய்யப்பட்ட அந்த இரண்டு கிரகங்களுக்கும் எப்படி இந்த நட்சத்திரத்துக்கு கெப்லர் டெலஸ்கோப்பை பயன்படுத்தி கண்டுபிடிச்சதுனால அதுக்கு அந்த கெப்லர் டெலஸ்கோப்போடைய பேரே வச்சுட்டாங்களோ அதே மாதிரி தான் இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் Kepler sixty nine B, Kepler sixty nine C அப்படிங்கிற இரண்டு கிரகங்களுக்கும் பேர் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த ரெண்டு கிரகங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த நட்சத்திரத்தை பற்றின ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லி ஆகணும். இந்த நட்சத்திரம் நம்ம சூரியன் மாதிரியான ஒரு நட்சத்திரம் தான். ஆனால் இதோடைய வயது அப்படிங்கிறது நம்ம சூரியனை விட பழமையான ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிற அளவில் இருக்குது. காரணம், அதோடைய ஏஜ் அப்படிங்கிறது நம்ம சூரியன் உருவாகி கிட்டத்தட்ட நான்கு புள்ளி ஆறு பில்லியன் ஆண்டுகள் ஆகுது. ஆனால் இந்த நட்சத்திரம் உருவாகி ஒன்பது புள்ளி எட்டு பில்லியன் ஆண்டுகள் ஆகுது. ஸோ நம்ம சூரியனோட பழமையான ஒரு நட்சத்திரம் தான் இந்த கெப்லர் சிக்ஸ்டி நைன் அப்படிங்கிற இந்த நட்சத்திரம். சரி, இப்போ இந்த நட்சத்திரத்தை சுற்றி வரக்கூடிய அந்த கிரகங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முதல் கிரகமான கெப்லர் சிக்ஸ்டி நைன் பி அப்படிங்கிற இந்த எக்ஸோ பிளானட் அதோடைய நட்சத்திரத்திலிருந்து zero point zero eight percentage astronomical unit டிஸ்டன்ஸில் இருக்குது. பூமியை ஒப்பிடும்போது நம்ம சூரியன்லேருந்து இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸை கணக்கெடுத்தா ஸோ அதோடைய நட்சத்திரத்துக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிளானட்டாக தான் இருக்குது. இந்த நட்சத்திரத்தை இந்த கிரகம் ஒரு தடவை முழுசாக சுற்றி வலம் வர்றதுக்கு எவ்வளோ நாட்கள் எடுத்துக்குது தெரியுமா? பூமியோட நாட்கள் படி கிட்டத்தட்ட பதிமூணு புள்ளி ஏழு பூமி நாட்களே சுற்றி வந்துடும். அதாவது ரெண்டு வாரத்துக்கு ஒருக்க அதோடைய நட்சத்திரத்தை முழுசாக சுற்றி வலம் வருது. இது நெப்டியூன் லைக் பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெப்டியூன் மாதிரியான ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க அழைக்கிறாங்க. அதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது அதோடைய சைஸு தான். பூமியை விட பத்து மடங்கு இதோடைய சைஸ் அப்படிங்கிறது பிரம்மாண்டமாக இருக்கும். அண்ட் மாசில் கூட நம்ம பூமியை விட ஐந்து மடங்கு இதோடைய எடை அப்படிங்கிறது அதிகம். அதுக்காக இது நெப்டியூன் மாதிரி ஐஸ் ஜெயண்டான்னு கேட்டால் இல்லவே இல்லை. கண்டிப்பாக சூரியன் பக்கத்தில் இருக்கும்போது ஐஸ் ஜெயண்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதை நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன் முதல்ல சொன்னதை வச்சு. ஸோ நம்ம சேட்டன் அதுக்கப்புறம் ஜூபிட்டர் மாதிரி இது ஒரு வாயு கிரகம், கேஸ் பிளானட் தான். இதோட அட்மாஸ்பியரில் ஹீலியம் மற்றும் ஹைட்ரஜன் மாதிரியான வாயுக்கள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் சயின்டிஸ்ட்டுங்க வந்து உறுதிப்படுத்திருக்காங்க. கேஸ் பிளானட்டாக இருந்தாலும் இதை வந்து நெப்டியூனோட கம்பேர் பண்ணுறதுக்கு காரணம் அதோடைய சைஸ் தான் முக்கியமாக நான் முதல்ல சொன்ன மாதிரி. ஏன்னா இதோடைய சைஸ் அப்படிங்கிற நம்ம பூமியை விட பத்துலேருந்து பதிமூணு மடங்கு இதோடைய சைஸ் வந்து அதிகம். ஸோ நம்ம சூரிய குடும்பத்தில் நம்மளுடைய நெப்டியூன் அப்படிங்கிறது நம்ம பூமியை விட பத்துலேருந்து பதிமூணு மடங்கு அதோடைய சைஸ் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பிளானட்டாக தான் நம்ம சோலார் சிஸ்டத்தில் இருக்குது. ஸோ அதோடைய சைஸை கம்பேர் பண்ணி வச்சு தான் இதை வந்து நெப்டியூன் லைக் பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் அழைக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. மற்றபடி இது ஒரு கேஸ் பிளானட் தான். பிளானட்டோட அட்மாஸ்பியர் டெம்பரேச்சர் அப்படிங்கிறது சூரியனுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு பிளானட் முதல் கிரகமாக இருக்கிறதுனால இதோட டெம்பரேச்சர் அப்படிங்கிறது ஐநூறு டிகிரி செல்சியஸ்லேருந்து அறநூறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க வந்து கணிக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அது தோராயமாக வந்து கணிக்கப்பட்டிருக்கே தவிர உறுதி செய்யப்படல அதோட அட்மாஸ்பியர் டெம்பரேச்சர் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் கண்டிப்பாக முதல் கிரகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் வெப்பமாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கருதுறாங்க. கெப்லர் சிக்ஸ்டி நைன் அப்படிங்கிற இந்த ஸ்டார் சிஸ்டத்தோடைய மிக முக்கியமான ஒரு எக்ஸோ பிளானட் அப்படின்னா கெப்லர் சிக்ஸ்டி நைன் சி அப்படிங்கிற இந்த இரண்டாவது கிரகம் தான். இந்த இரண்டாவது கிரகம் நம்ம பூமி மாதிரி கடினமான நிலப்பரப்பு இருக்கக்கூடிய ஒரு ராக்கி பிளானட்டாக தான் இருக்க முடியும் அப்படின்னு சயின்டிஸ்ட் இங்கே வந்து ஆணித்தரமாக நம்புகிறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் இதோடைய அந்த மாஸ் அப்படிங்கிறதும் அதோடைய சைஸ் அப்படிங்கிறது தான். நம்ம பூமியோட சைஸோடையும் நம்ம பூமியோடைய மாசோடையும் இதை கம்பேர் பண்ணோம் அப்படின்னா பூமியோட சைஸை விட ஒன்று புள்ளி ஏழு மடங்கு இதோடைய சைஸ் அப்படிங்கிறது அதிகம். ஸோ பூமியை விட பெரிய ஒரு கிரகம் தான். இடையில தான் இது வந்து ராக்கி பிளானட்டாக இருக்க முடியும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கு காரணமாக அமையுது. அதுக்கு காரணம் அதோடைய எடை அப்படிங்கிறது பூமியோடைய மாசை விட நான்கு புள்ளி ஆறு மடங்கு அதோடைய மாஸ் அதிகம். ஸோ இந்த அளவுக்கு எடை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பிளானட்டாக இது இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இது ஒரு ராக்கி பிளானட்டாக திடமான ஒரு சர்ஃபேஸ் இருக்கக்கூடிய சாலிட் சர்ஃபேஸ் இருக்கக்கூடிய ஒரு பிளானட்டாக தான் இருக்க முடியும் அப்படின்னு சயின்டிஸ்ட்டுங்க வந்து பிலீவ் பண்ணுறாங்க. இதை தொடர்ந்து இந்த பிளானட் அப்படிங்கிறது அதோடைய சூரியன்லேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா zero point sixty four astronomical unit டிஸ்டன்ஸில் இருக்குது. நம்மளுடைய பூமிக்கும் நம்ம சூரியனுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட்ல zero point sixty four astronomical unit டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ பக்கத்தில் தான் இருக்குது. அப்படி இருந்து இது எப்படி ஹேபிடபிள் ஜோனில் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா இது சுற்றி வரக்கூடியது ஒரு குட்டி குள்ள நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெட் டுவார்ஃப் நட்சத்திரத்தை இல்லை, நம்ம சூரியன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். நம்ம சூரியன் மாதிரி ஒரு நட்சத்திரங்கும் போது கண்டிப்பாக நம்ம சூரியன்லேருந்து எப்படி ஹேபிடபிள் ஜோன் அப்படிங்கிறது கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்கோ அதே மாதிரி இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஹேபிடபிள் ஜோனும் தொலைவில் இருந்திருக்கணும். அப்படி தொலைவில் இருக்கும் போது இது இந்த அளவுக்கு நம்ம சூரியனை கம்பேர் பண்ணும்போது நெருக்கத்தில் இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இது உயிர் வாழ தகுதியற்ற கிரகமாக தானே கருதணும், ரொம்ப சூடாக இருக்கக்கூடிய ஒரு கிரகமாக தானே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் ஆனால் இதுக்கு சயின்டிஸ்ட்டுங்க என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா ரெண்டு விதமான தியரியை முன்வைக்கிறாங்க. ஒன்று, இதுக்கும் அதோடைய சூரியனுக்கு இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது நம்ம சூரியனுக்கும் பூமிக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸை விட கம்மியாக இருந்தாலும் அதோடைய சூரியனுடைய அந்த மேல்பரப்பு டெம்பரேச்சர் நம்ம சூரியனை விட நூறு கெல்வின் கம்மியாக இருக்குது. ரெண்டாவது ரீசன் என்னன்னா இதோடைய ஹேபிடபிள் சோன், இந்த ஸ்டார் சிஸ்டத்தோடைய ஹேபிடபிள் சோன் அப்படிங்கிறது நம்ம சூரியனுக்கு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த ஹேபிடபிள் சோன் அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக நம்ம சூரிய குடும்பத்திலேருந்து எப்படி வந்து வீனஸில் ஆரம்பித்து மார்ஸில் முடியுதோ அதே மாதிரி தான் இதுக்கும் அதோடைய ஹேபிடபிள் சோன் அப்படிங்கிறது அந்த அளவு பெருசாக இருக்கிற பட்சத்தில் வீனஸ் எப்படி நம்ம சோலார் சிஸ்டத்தோடைய அந்த ஹேபிடபிள் சோனில் ஸ்டார்டிங் பாயிண்டில் இருக்கோ அதே மாதிரி இது மேபி வந்து ஹேபிடபிள் சோனில் வந்து ஸ்டார்டிங் பாயிண்டில் இருக்கலாம் அதோட ஸ்டார் சிஸ்டத்தில் அப்படின்னு கருதுறாங்க. அப்படியே இருந்தாலும் இதோடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது இப்போதைக்கு கெஸ் பண்ணப்பட்டிருக்குது என்னன்னா ஒரு இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கலாம்பா அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க வந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் செய்யப்படலை, இருக்கலாம் அப்படின்னு கருதுறாங்க. அப்படி இல்லைன்னா சில சயின்டிஸ்ட்டுகள் சொல்லக்கூடிய கருத்து இதோடைய தரவுகளை வச்சு பார்க்கும்போது இது வந்து சூப்பர் எர்த் கேட்டகரியில் சேர்க்கக்கூடிய ஒரு பிளானட்டாக வந்து இருந்தாலும் அந்த ராக்கி பிளானட் அப்படிங்கிற கேட்டகரியில் வச்சு பார்க்கும்போது சூப்பர் எர்த் கேட்டகரியில் வச்சுக்கலாம். ஆனால் இது ஒரு வீனஸ் லைக் பிளானட்டாக வந்து தான் நம்ம கருதணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதோடைய ஸ்டார் சிஸ்டத்தோடைய அந்த ஹேபிடபிள் சோனுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருக்கிற பட்சத்தில் நம்ம வீனஸ் எப்படி இருக்கோ அதேமாதிரி இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த டயத்தில் அந்த இடத்துல இருக்கும்போது சூடாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு நூற்றி எழுபதுலேருந்து இரநூத்தி எழுபது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதோடைய மேல்பரப்பு டெம்பரேச்சர் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது சூடான கிரகம் அப்படிங்கிற கான்செப்டில் நம்ம சோலார் சிஸ்டத்துடைய ஹாட்டஸ்ட் பிளானட்டான வீனஸ் மாதிரியான ஒரு பிளானட்டாக இருக்கலாம். ராக்கி பிளானட்டாக இருந்து சூடாக இருக்கல, அந்த மாதிரி வீனஸ் லைக் பிளானட்டாக கூட இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில சயின்டிஸ்டுகள் வந்து முன்வைக்கிறாங்க அதோட ஆய்வு முடிவுகளை வச்சு. பட் இப்போதைக்கு இது சூப்பர் எர்த் கேட்டகரியில் தான் இருக்குது. வீனஸ் லைக் பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யாருமே அறிவிக்கல, சூப்பர் எர்த் கேட்டகரியில் தான் சொல்லியிருக்காங்க, வச்சிருக்காங்க. சரி, இதுக்கப்புறம் இந்த பிளானட் அப்படிங்கிறது அதோடைய நட்சத்திரத்தை ஒரு தடவை முழுசாக சுற்றி வள வர்றதுக்கு பூமியோட நாட்கள் படி எவ்வளோ நாள் எடுத்துக்குது அப்படின்னா, பூமியோட நாட்கள் படி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பூமி நாட்கள் எடுத்துக்குது இதோடைய அந்த நட்சத்திரத்தை முழுசாக சுற்றி வர்றதுக்கு. ஸோ நம்மளுடைய வீனஸ் அப்படிங்கிறதும் நம்ம சூரியனை ரெண்டாவது கிரகமாக இருந்து சுற்றி வர்றதுக்கு இரநூத்தி இருபத்தஞ்சு பூமி நாட்கள் எடுத்துக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் வீனஸோட அதோடைய ஆர்பிட் பீரியடும் வந்து மேட்ச் ஆகிறதுனால தான் சில சயின்டிஸ்ட்டுகள் வந்து இந்த வீனஸ் லைக் பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருத்து முன்வைக்கிறதுக்கு இன்னும் ஸ்ட்ராங்கான ஒரு எவிடன்ஸாக இருக்குது. அண்ட் இதோட அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய காம்போசிஷன்ஸ் வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் தெரிய வரல. எதிர்காலத்தில் பண்ணக்கூடிய ரிசர்ச் மூலமாக தான் இதோட அட்மாஸ்பியரில் ஆக்சிஜன் இருக்கா, கார்பன் டை ஆக்சைடு இருக்கா, இல்லாட்டி வேறு எந்த மாதிரியான வாயுக்கள் இருக்குது, தரைப்பகுதியில் அந்த தண்ணீர் அப்படிங்கிற அந்த வாட்டருக்கான எந்த சாத்தியக்கூறுகள் ஏதாச்சும் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் எதிர்காலத்தில் தான் தெரிய வரும். அதுக்கு நம்ம காலத்துக்கிட்ட தான் அந்த வீடியோ தேடி நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஓவரால் இந்த ஸ்டார் சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் வீனஸ் லைக் பிளானட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பிளானட் மாதிரியும் சூப்பர் எர்த் கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு பிளானட்டும் இருக்குது. நம்ம நெப்டியூன் லைக் பிளானட்டும் ஒன்று இருக்க தான் செய்யுது. இந்த ரெண்டு பிளானட்டும் என்னதான் இருந்தாலும் இந்த ரெண்டுமே நம்ம சூரியன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தன்மையுடைய ஒரு நட்சத்திரத்தை சுற்றி வர்றதுனால விஞ்ஞானிகளுடைய பார்வை அப்படிங்கிறது இந்த ஸ்டார் சிஸ்டத்து மேலே மிக முக்கியமாக வைக்கப்படுறதுக்கு ஒரு காரணமாக அமையுது. ஸோ ஓவராலாக இந்த வீடியோவில் பார்த்த இந்த ஸ்டார் சிஸ்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த பிளானட் சூப்பர் எர்த் கேட்டகரியில் இருக்கிறதா சரின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, இல்லாட்டி வந்து வீனஸ் லைக் பிளானட் தான், அது வீனஸ் மாதிரி தான் நிறைய விஷயங்கள் ஒத்து போகுது, அதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இது வீனஸ் தான், வீனஸ் லைக் பிளானட்டாக தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கருதுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கமாண்டை கீழே பதிவு பண்ண மறக்காதீங்க. ஸோ நான் அதுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். அண்ட் இந்த நேரத்தில் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நம்ம இப்போ அந்த Sekar vision அப்படிங்கிற அந்த சேனலை தொடர்ந்து புதுதாக ஒரு சேனலை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட பேர் சேகர் இன்ஃபினிட்டி. விண்வெளி மற்றும் அறிவியல் சார்ந்த விஷயங்களை தாண்டி நம்ம பூமியில் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய ஜியோ பொலிட்டிக்கல் அளவில் நடக்கக்கூடிய நகர்வுகளாக இருக்கட்டும், ஆச்சரியமான சுவாரஸ்யமான வரலாற்று நிகழ்வுகள்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலுக்கு எப்படி நீங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டை கொடுத்து என்னை ஊக்குவிச்சிட்டு இருக்கீங்களோ அதே மாதிரியான சப்போர்ட்டை அதுக்கும் கொடுப்பீங்க நம்பிக்கையில் தான் ரெண்டாவது படி நம்ம எடுத்து வச்சிருக்கோம். சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ரெண்டு மூணு வீடியோஸும் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன். ஸோ இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Sekar vision சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கட்டாஸ் பண்ணிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸை மிஸ் பண்ணாம பாருங்கள். மற்ற வீடியோஸ் பார்க்கறதுக்கு மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருங்க, செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் சேகர். பாய் பாய்.